திமுகவை இயக்குவது அதிமுகவினர் தான் என அதிமுக எம்பி தம்பிதுரை கூறியதன் பின்னணி என்ன? தேர்தல் தோல்விக்கு தொண்டர்கள் மீதே ஸ்டாலினுக்கு சந்தேகமா? இது விரிவாக பார்க்கலாம்.
சிலர் அதிமுகவை விட்டு திமுகவிற்கு ஓட காத்திருக்கிறார்கள் என்று புதிய அதிரடி ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறார் தம்பிதுரை. மேலும் அதிமுகவில் இருந்து சென்றவர்களே திமுகவை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறி திமுகவில் களத்தில் செயல்படும் அளவுக்கு தலைவர்கள் இல்லை என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே டிடிவியின் தளபதியாக இருந்த செந்தில் பாலாஜி திமுகவிற்கு தாவி தற்போது கரூர் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கையில் அதிமுகவிலிருந்து சிலர் திமுகவிற்கு செல்கிறார்கள் என்கிற ஆரூடம் புறந்தள்ள முடியாததாக இருக்கிறது. இந்த இடத்தில் அதிமுகவினர் திமுகவை நோக்கி ஓட என்ன காரணம் என்கிற கேள்வி பிரதானமாகவும், திமுகவிற்கு செல்லவிருக்கும் சிலர் என யாரை தம்பிதுரை குறிப்பிடுகிறார் என்பது அதன் துணை கேள்வியாகவும் எழுகிறது. அத்துடன் திமுகவை இயக்கும் அந்த முன்னாள் அதிமுகவினர் அதிமுகவில் இருந்தபோது இயங்கிவிடாமல் தடுத்தது யார் என்கிற சந்தேகமும் இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, ஆர்கே நகரில் ஏற்பட்ட தோல்வி திமுகவின் தோல்வி அல்ல, தேர்தல் ஆணையத்தின் தோல்வி என தேர்தல் சமயத்தில் அறிக்கை விட்ட ஸ்டாலின் தற்போது திமுகவின் தோல்விக்கு திமுகவினரே காரணம் என தெரிவித்திருக்கிறார். மேலும் ஒரு வார்டுக்கு திமுகவில் இருந்து பூத் உறுப்பினர்கள் 25 பேர் இருந்தும் 11 பேரே வாக்களித்துள்ளனர் என்று வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு ஆர்கே நகர் தொகுதியில் ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் நாம் ஒரு பெரிய தோல்வியை சந்தித்தோம். டெபாசிட்டே போச்சு, அது வேற. அதுக்கு பல காரண காரியங்களெல்லாம் உண்டு. அதெல்லாம் நான் இங்கே பேச விரும்பல, தேவையும் இல்லை இப்போ. ஆக அந்த தேர்தலில் ஒரு பூத்தில் ஓட்டு என்றப்ப பார்த்தா ஒரு பூத்தில் 11 ஓட்டு உதயசூரியனுக்கு, திமுகவுக்கு. அந்த 11 ஓட்டு விழுந்திருக்கக்கூடிய அந்த பூத்தில் பூத் கமிட்டி மெம்பர் எவ்வளோ தெரியுமா? 25 பேர். இது ஒரு பெரிய சாம்பிள். இது மாதிரி பல இடங்கள்ல. ஆக இது அவங்களை ஏமாற்றுறது மட்டும் இல்லை, நம்ம ஏமாற்றுறது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இயக்கத்தையே ஏமாற்றுகிற ஒரு சூழ்நிலை.
இது திமுக நிர்வாகிகளின் தவறா, இல்லை அவர்களுக்கு தலைமை தாங்கும் ஸ்டாலினின் தவறா என்பது விவாதத்திற்கு உரியது. இது தவிர திமுகவினரே டிடிவியின் வெற்றிக்கு துணை போயிருக்கிறார்கள் என்று ஸ்டாலின் தன் தொண்டர்களை குற்றம் சாட்டுகிறாரா, அல்லது டிடிவியின் வெற்றி அவர் உழைப்பினால் கிடைத்தது அல்ல, தங்களது அஜாக்கிரதையால் நிகழ்ந்தது என நிறுவ முயல்கிறாரா என்று கவனிக்க வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் செயல் தலைவரிலிருந்து தலைவரான தன் தொண்டர்களால் தளபதி என்று அழைக்கப்படுகிற ஸ்டாலினுக்காக செயல்பட தளபதிகள் இல்லாத நிலையில்தான் இருக்கிறதா திமுக என்ற வினா வேர்விடுகிறது.